கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் joy goodnews tv மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். யாவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சி உயிர் மீட்சி நேரம் வழியாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்க கர்த்தர் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் அதிகமாக நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இம்மட்டும் காத்த தேவன் நம் ஒவ்வொரு பேரையும் ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தாலே நம்மை போதித்து நம்மை நடத்துவாராக. இந்த நாளிலும் தியானிக்கும்படியாக நான் எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளியானதால் சந்தோஷப்படுங்கள் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த நாட்களில் பார்க்கும்போது விசுவாசிகளானாலும் சரி, தேவ ஊழியர்களானாலும் சரி, மிஷனரிகளானாலும் சரி, அநேக கஷ்டங்கள், பாடுகள், அநேக வருத்தங்கள், வியாதி பிரச்சனை, வியாதி பிரச்சனை தான் ரொம்ப விதவிதமான வியாதிகள். அதை நாம் எப்படி யூகித்து கொள்ள தெரியல. அந்த மாதிரி பட்ட சூழ்நிலையில் அன்பானவர்களே, நாம் செய்ய வே நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம், என்ன சூழ்நிலையிலையும் நம்முடைய விசுவாசத்தை விட்டு விடக்கூடாது. அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா பிறந்த ஒவ்வொரு பேருக்கும் ஒரு மரணம் உண்டு. ஆறிலும் சாவு நூறிலும் சாவும்பாங்க. ஆனால் நம்ம மறுதலித்து போய், நம்ம பின்வாங்கி போய் நம்ம மரித்தோம் என்றால் அந்த நித்திய ஜீவனுக்குள்ளே போக முடியாது. ஆகையினால இந்த உலகத்தில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், வருத்தங்கள், பாடுகளை நம்ம வந்து இந்த வேத வசனத்தின்படியாக கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் கலிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளி ஆனதால் சந்தோஷப்படுங்கள். அப்படி அந்த வேத பகுதி தான் நமக்கு ஒரு ஆறுதல். பல கஷ்டங்களும் பாடுகளும் தனிமை உணர்வு வேதனைகள் வருகிற நேரத்தில் நம்ம கலிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய நித்திய ராஜ்யத்தில் நித்திய நித்தியமாய் நாம் ஆளுகை செய்யும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளியாக இருந்தால் சந்தோஷப்படுங்கள் சொல்றார். ஆண்டவர் இயேசு நம்மை ரட்சிக்கும்படியாகப்பட்ட பாடுகளை நேற்று நாம் தியானித்தோம். சிலுவையின் மரணம் அவ்வளவு கொடுமையானது. ஆனால் நமக்கு அப்படி இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் பாடுகள். அப்பாவுடைய சுதந்திரத்தில் பிள்ளைகளானால் சுதந்திரம் மாமே, சுதந்திரம் கிடைக்கிறது, கொஞ்சம் பங்கு கிடைக்கிறது. அதையே நம்ம தாங்க முடியல பார்த்தீங்களா? கிறிஸ்துவுக்குள் நம்ம சகித்து அவருடைய பாடுகளில் பங்காளி ஆனதால் சந்தோஷப்படுங்கள். முதல் கஷ்டமான ஒரு சூழ்நிலை என்ன தெரியுமா? நிந்திக்கப்படுதல். அதுக்கு அடுத்த வசனத்தில் பார்க்கும்போது, கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், உங்களால் மகிமைப்படுகிறார், அவர்களால் தூஷிக்கப்படுகிறார் சொல்லியிருக்கு. நிந்திக்கப்படுகிறது நிறைய பேருக்கு தாங்க முடியாது, நிறைய பேர் தாங்கிட மாட்டாங்க. எல்லாத்தையும் தாங்கலாம், ஒரு அடி அடித்தா கூட தாங்கலாம். ஆனால் நிந்திக்கப்பட்டால் தாங்க முடியாதுன்னு சொல்லி வருத்தப்படுறவங்க. நானும் ஒரு நாள் அப்படி தான் இருந்தேன். நிந்திக்கப்படும் போது, மற்றவங்க தூஷிக்கும் போது அதை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அதை அதை சகிக்கிறதுக்கு தன்மை இல்லை. ஆனால் ஆண்டவன் நிந்திக்கப்பட்டாரா? அப்போ நம்ம சொல்லுவோம், அவர் பரிசுத்தமான ஒரு கடவுள், எல்லாத்தையும் அவர் தாங்கிடுவார். நம்ம அப்படி இல்லையே, நம்ம மனிதர்கள் தானே, நம்ம மாம்சத்தில் தானே இருக்கிறோம். நமக்கு இன்னும் விறுவிறுப்பு சுறுசுறுப்பு இல்லையா? ஒரு ஆள் நிந்திக்க நிந்திச்ச உடன் தானே உடன் தானே ஒரு டென்ஷன், ஒரு கோபம். முடிஞ்சால் சிலர் திருப்பியும் பேசிடுவாங்க, முடிஞ்சால் ஆத்திரத்தில் கெட்ட வார்த்தையும் பேசிடுவாங்க சிலர் எல்லாம். எல்லாரையும் நான் சொல்லலை அன்பானவர்களே.
அந்த கிறிஸ்துவின் நிமித்தம் நீங்கள் நிந்திக்கப்பட்டால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் தான் பாக்கியவான்கள். அதை சகிக்கிறதுக்கு தன்மை இருக்காது தான், ஆனால் கர்த்தர் நமக்கு பலன் தருவார். அவர் பலன் தருவார். அவரை நம்ம சார்ந்து இருக்கும்போது அவர் நமக்கு உதவி செய்வார். ஆகையினால் அன்பானவர்களே, நீங்கள் என்ன செய்யணுமா பாருங்க. அந்த ஒன்று பேதுரு நாலு பதினாலில் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், உங்களால் மகிமைப்படுகிறார், அவர்களால் தூஷிக்கப்படுகிறார். அதுக்கு அடுத்தது பாருங்க, ஆதலால்னு ஒரு வார்த்தை வருது. ஆதலால் உங்களில் ஒருவனாயிலும் கொலை பாதகனாவது, திருடனாயாவது, பொல்லாங்கு செய்கிற செய்கிறவனாயாவது, அந்நிய காரியங்களிலே தலையிட்டவனாயாவது பாடுபடுகிறவனாய் இருக்கக்கூடாது. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஆதலால், ஏன்னா கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்படுகிறவங்க பாக்கியவான்கள். நிந் நிந்திக்கிறாங்க பாருங்க, அவங்களால தேவநாமம் தூஷிக்கப்படுகிறது. ஆகையினால நீங்க அப்படி இருக்கக்கூடாது. கொலை பாதகனாக இருக்கக்கூடாது, திருடக்கூடாது, பொல்லாங்கு செய்யக்கூடாது, அந்நிய காரியங்களில் தலையிடக்கூடாது. அந்நிய காரியங்களில், அந்நிய காரியம்னா நான் நினைக்கிற அந்நிய காரியம்னா சிலது சிலர் பரிகாரம் எல்லாம் பண்ண போகிறாங்கல்ல, அந்த செத்தவியலுக்கு பூஜை பண்ணுறது, செத்தவியலுக்கு என்னத்தையாவது பரிகாரம் பண்ணுறது, இது சாம்பிராணி கொளுத்தி வைக்கிறது, பத்தி கொளுத்தி வைக்கிறது, மாலை போடுறது, அதெல்லாம் அதெல்லாம் தான் நான் நினைக்கிறேன் அந்நிய காரியங்கள். அதில் நம்ம தலையிடக்கூடாது. ஒரு ஆள் மரித்தாச்சுன்னா அவங்க அவங்கள நம்ம அடக்கம் பண்ணி தான் ஆகணும். அவங்க சரீரம்தான் அங்கே இருந்து மக்கி அழுகி போகுது. ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளே மரித்தவங்க பாக்கியவான்கள். அவனுடைய ஆத்துமா நித்திய இளைப்பாறுதலுக்கு பொய்யாச்சு. திருப்பி அந்த கல்லறை குழியில் போய் இருந்து அழுகதும் அதை பார்த்து அங்கேயே உள்ள உட்கார்ந்துருக்காங்க. கிறிஸ்துவுக்குள்ளே மரித்தாலும் சரி, கிறிஸ்துவுக்குள்ளே மரிக்கலைன்னாலும் சரி, அந்த சரீரம் அழுகி போயிடுது. அங்கே இல்லை, யாருமே இருக்க மாட்டாங்க. கிறிஸ்து இல்லாமல் மரிக்கிறவங்களுக்கு ஆத்மாவும் எங்கேயாவது இருந்து எங்கேயாவது இளைப்பாறிட்டு தான் இருக்கும். அவங்களால நமக்கு துக்கமும் வராது, துயரமும் வராது. கிறிஸ்துவுக்குள்ளே மரித்தவங்களும் அவங்க துதிக்கவும் முடியாது, நமக்கு நன்மை செய்யவும் முடியாது. மரித்தவர்களும் மண்ணுக்கிறங்கினவர்களும் தேவனை துதியார்கள். உயிரோடு இருக்கிற நம்ம தான் துதிக்க முடியும். ஆகையினால மற்றவங்க நம்மளை தூஷிக்கிறது போல ஆதலால் நீங்கள் ஒருவனாவது அப்படிப்பட்ட கொலை பாதகம், திருடு, பொல்லாங்கு, அந்நிய காரியங்களை தலையிட்டு பாடுபடுகிறவனாக இருக்கக்கூடாது. நம்ம தலையிட்டோம்னா தேவநாமம் தூஷிக்கப்படும். அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. அல்லேலூயா. ஆகையினால வேதம் சொல்லுகிறது எபிரேயர் பனிரெண்டு ஏழு எட்டில், நீங்கள் சிட்சையை சகி சகிக்கிறவர்களாக இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாக புத்திரன் உண்டோ? எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராய் இராமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்களே அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அல்லேலூயா. தகப்பன் நேசிக்காத பிள்ளைகள் உண்டோ? ரோட்டில் எத்தனையோ பேர் குடிச்சிட்டு போகிறாங்க, கும்மாளம் போடுறாங்க, அடி போடுறாங்க. அவங்க யாருன்னு தெரியாது. அவங்க அவங்கள தொட்டு பேச முடியுமா? அப்படிலாம் செய்யாதுங்கன்னு சொல்ல முடியுமா? நான் பெத்த பிள்ளைய நான் தண்டிப்பேன். ஏன்டா அப்படி போகிற நான் கேட்பேன். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், அவராலே அழைப்பு பெற்ற பிள்ளைகள், அவருக்கு கீழ்ப்படிந்து ஞானஸ்நானம் பெற்றவர்கள் தவறு செய்யும் போது அவர் கொஞ்சம் சிட்டிக்க தான் செய்வார். ஆண்டவரை விசுவாசித்து ஆலயம் சென்று அவரை ஆத ஆராதிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் அவர் கொஞ்சம் அவர் சிட்டிக்க தான் செய்வார். தப்பு செய்யும் போது தெரியாமல் செய்திருவோம், தெரிஞ்சும் செய்திருவோம், துணி தெரியாமலும் செய்திருவோம். ஆனால் அவரால் நேசிக்கப்படுகிற பிள்ளைகளை அவர் சிட்டிப்பார் என்றால் அது வந்து நல்லதுக்கு தான். அப்படி அவர் அதில் சிட்டிக்கலைன்னா வேதம் சொல்லுகிறது, வேசி பிள்ளைகளாக இருப்பீங்களே. அப்படி ஆண்டவர் கைவிட மாட்டார். அவர் வந்து ஒரு தட்டு தட்டி வழி நடத்துவார். மேய்ப்பன் ஆடுகளை மேய்ச்சிட்டு போகிறான். அவன் கையில் ஒரு தடியும் இருக்கும், ஒரு சின்ன குச்சியும் இருக்கும். தடி என்னதுக்கு? பெரிய மாவு மா மாமரம் இல்லை அப்படின்னா பலா மரத்தில் இருந்து ஒரு கொப்பை அடித்து கீழே துளியை போட்டு அந்த ஆடுகளுக்கு சாப்பிட கொடுக்குறான். நல்ல நீரண்டையில் கொண்டு போய் தண்ணி கொடுக்குறான். குச்சி என்னத்துக்கு? தடி போட்டு அந்த ஆட்டை அடித்தா எலும்பு உடஞ்சிரும். ஒரு சின்ன குச்சி வச்சு ஒரு அடி தட்டும் போது அது என்ன செய்யும்? சீரான பாதையில் நடந்து போகும். அது அப்படி வழி விலகி போகும், அந்த பக்கமாக போகும். உடனே அந்த சின்ன குச்சி வச்சு ஒரு அடி கொடுப்பான். உடனே அது திரும்பி வரும். அந்த மொத்தமாக கூட்டமாக போகிறது. அதுலேருந்து விலகி போகிறதுக்கு இந்த சின்ன சின்ன குச்சி வச்சு தட்டுவான்.
நமக்கு நமக்கும் அப்படிதான். பெரிய தடி போட்டு அவர் அடிக்க மாட்டார். சின்ன பாடு, சின்ன சிக்ஷை, அதையே தாங்கி கொள்ளலைன்னா பெரிய கஷ்டம் வந்தால் எப்படி தாங்க போகிறோம் இல்லையா? அன்பானவர்களே, தேவனால் சிட்சிக்கப்படுகிற பிள்ளைகள், தேவனால் தண்டிக்கப்படுகிற பிள்ளைகள் பாக்கியவான்கள். நம்ம அவருடைய பிள்ளைகளாகும்படி, அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறனால தான் அவர் நம்மளை சிட்சித்து நடக்க வேண்டிய வழியில் நடத்துகிறார். வேதம் தாவீது ராஜா சொல், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில் நான் உன்னை நடத்துவேன். ஆண்டவர் நடத்துவார். வலது பக்கமாக போனாலும் இடது பக்கமாக போனாலும் வழி இதுவே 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 என்று சொல்லக்கூடிய வார்த்தையை பின்னாலே கேட்பீர்கள். கேட்கும்போது நம்ம அந்த பாதையில் நம்ம நடந்து போனோம். சிட்சிக்கிறாரே என்று சோர்ந்து போகக்கூடாது. உபாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை பார்க்கும்போது அங்கே சொல்லப்படுகிறது, சுருக்கமாக சொல்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீ முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் நீ அன்பு கூறுகிறியோ இல்லையோ, இதை நான் அறியும்படி தான் நான் அவனை சோதிச்சு பார்த்தேன். இதை அறியும்படியாக தான் நான் சோதிச்சு பார்த்தேன். எப்படி இருக்கணுமா? சிக்ஷைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் வரும்போது முழு ஆத்மாவோடும் முழு இருதயத்தோடும் நீ அன்பு கூறுதியா? அந்த ஒன்று ரெண்டு உபாகமம் பதிமூன்று ஒன்று ரெண்டு வசனங்களை பார்க்கும்போது, உங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசியானாலும் அந்நிய நாமத்தை உச்சரித்து சொல்லக்கூடிய ஒருவனாகிலும் சொல்லுவதை நீங்கள் கேளாமல் இருங்க, கேட்காதுங்க. அவன் சொல்லுவது உண்மையாக இருந்தாலும் கேட்காதுங்கன்னு சொல்ல, உண்மையாக இருந்தாலும் கேட்காதுங்கன்னு சொல்கிறார். ஏன்னா உன்னை நான் சோதிக்க காரணம், முழு இருதயத்தோடு நீ என்ன நம்பி விசுவாசித்து வாரியா, அதுதான். ஆபிரகாமை தேவன் சோதித்தார். நூறு வயசுல, எழுபத்தஞ்சு வயசுல தான் வாக்கு கொடுத்தாரு. நான் வானத்து நட்சத்திரத்தை போல உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன். அப் அதுக்கு பிறகு இருபத்தஞ்சி வருஷம் போயிட்டு நூறு வயசுல கொடுத்த குழந்தை, அந்த பிள்ளைய உன்னுடைய ஏக சுதன் என்று பாராமல் நீ எனக்கு பலியிடுவியான்னு கேட்டார். என்னத்தை சொல்லுவான் நம்மண்ணா, நீ ஒரு தெய்வமானே கேட்டுருவோம். அவர் வாயே திறக்கல. ஏன்னா அவருடைய விசுவாசம் பெருசு. எப்படின்னா, எனக்கு அவர் என்ன வாக்கு தந்தார்? வானத்து நட்சத்திரங்களைப் போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு குழந்தையை தான் கொடுத்தாரு. அந்த ஒரு குழந்தை மூலமாக தானே வானத்து நட்சத்திரங்களைப் போல பலுகி பெருக முடியும். அப்போ அவர் தருவார், அவர் பார்த்து கொள்வார். குழந்தை கேட்குது, அப்பா எல்லாம் இருக்குது, ஆட்டுக்குட்டி எங்க? அது கர்த்தர் பார்த்து கொள்வார். கர்த்தர் பார்த்து கொண்டாரா இல்லையா? பலிபீடம் கட்டி அந்த குழந்தையை படுக்க வச்சு அந்த கத்தியை ஓங்கு நேரத்தில் ஆண்டுடைய சத்தம் வெளிப்பட்டது. திரும்பி பார்த்தாரு, புதருக்குள்ள ஒரு ஆட்டுக்குட்டி. கர்த்தர் பார்த்து கொண்டாரா இல்லையா? கடைசி நேரத்தில் தான் உதவி உதவி வரும், உதவி வரும், உதவி வரும். கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். கால்கள் தள்ளாட விட மாட்டார், காக்கும் தேவன் உறங்க மாட்டார். இஸ்ரவேலை காக்கிறவர் என்னாலும் தூங்க மாட்டார். இஸ்ரவேலை காக்கிறவர் என்னாலும் தூங்க மாட்டார். உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானமும் வையமும் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். உதவி கர்த்தரிடத்திலிருந்து வரும். அவரை நோக்கி பார்ப்போம். அவர் நம்மளை வெட்கப்படுத்தவே மாட்டார். சிட்டித்து நல்ல பாதையில் வழி நடத்துவார். அவ்வளோதான். ஆண்டவர் நம்ம நம்மோடு கூட இருக்கிறார். பாருங்க, அடுத்தது ஒன்று சாமுவேல் பனிரெண்டு இருபத்தி ரெண்டில் பார்க்கிற நேரத்தில், கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கி கொள்ள பிரியமாயிருந்தபடியினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. எதற்காக? எதற்காக கர்த்தர் தமக்கு ஜனமாக்கி கொள்ள உங்களை உங்களை தமக்கு ஜனமாக்கி கொள்ள, தன்னுடைய ஜனமாய், என்னுடைய குமாரன் என்னுடைய குமாரத்தி அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனாக மகளாக மாற்றும்படியாக அவர் என்ன செய்கிறாரு? சில கஷ்டங்களை தந்தாலும் தமது ஜனத்தை அவர் கைவிடவே மாட்டார், கைவிட மாட்டார். வழி நடத்துவார், போதிப்பார். அடித்தாலும் காயம் கட்டுகிறவர். அடித்து காயப்படுத்தினா ரத்தம் வரும். அப்புறம் அந்த ரத்தத்தை அவர் தான் தொடச்சி காயத்தை என்ன செய்கிறாரு? கட்டுகிறார். அவர் கட்டுகிற காயம் சீக்கிரம் ஆறி போயிடும். அல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த நாளில் உடஞ்சி போய் இருக்கீங்களா? புண்பட்டு போய் இருக்கீங்களா? நிந்த தாங்க முடியலைன்னு சொல்லி அன்பானவர்களே, ஏதோ புதுமைன்னு நினைக்காதுங்க. பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று எண்ணாதபடி நீங்கள் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நாம் என்ன செய்ய போகிறோம்? களிகூர்ந்து மகிழ போகிறோம். அந்த மகிழ்ச்சி நித்திய ஜீவனுக்குள்ளே போகும்படியாய் இந்த பாடுகளுக்கூடாக அவர் நம்மை கரம் பிடித்து நடத்தி வருகிறார். அல்லே லூயா, அல்லே லூயா. கர்த்தருடைய முகத்தை நாம் நோக்கி பார்ப்போம். அவர் சொல்றாரு, உன்னை என் உள்ளங்கையில் நான் வரைஞ்சிருக்கேன், உன்னை என் உள்ளங்கையில் வரைஞ்சிருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்க இருக்கிறது. அவர் எப்போ நம்ம கூட தான் இருக்கார். அன்பானவர்களே, அவர் கூடவே இருப்பார். நம்ம இந்த பாவ கண்கள் பார்த்தீங்களா, அதை காண முடியலை, பார்க்க முடியலை, உள்ளத்தில் விசுவாசிக்க முடியலை. ஏதோ ஒரு சம்பவம் வந்த உடனே அவிசுவாசம் முன்னால் வருது. எப்படி அவரை காண முடியும்? நூற்றுக்கு நூறு விசுவாசிக்கிறவங்க பதற மாட்டாங்க. ஏசாயாவிலே சொல்லப்படுகிறது, விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசிக்கிறவன் பதறான். ஆண்டவர் என்ன அவருடைய உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார், என் மதில்கள் எப்போதும் அவர் முன் அவர் அவர் முன் இருக்கிறது என்று விசுவாசிக்கிறவங்க பதறவே மாட்டாங்க. கர்த்தர் பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லி முன்னேறி செல்ல முடியும். அல்லேலூயா. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு பாடுதான். தேவனுடைய பிள்ளைகளுக்கு அநேகர் சொல்லுவாங்க, அநேக சகோதரிகள் கூட சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் இப்போ முடியலை, கொஞ்சம் முடியலை தான். எப்படிம்மா இருக்கேன்னு கேட்டால், இன்னும் கொஞ்சம் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, கஷ்டம்தான் இருக்குது, ஆனால் நான் விசுவாசத்தில் நல்லா இருக்கேன், அவரை தான் நான் சார்ந்திருக்கேன்னு சொல்லக்கூடிய சகோதரிகள் இருக்காங்க. ஃபோன் காண்டாக்டில் பேசும்போது நான் ஆண்டவரை தான் சார்ந்திருக்கிறேன், என்ன செய்யது, கொஞ்ச காலம். இக்காலத்து பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. கொஞ்ச காலம், கொஞ்ச காலம் நம்ம பாடுகளை சகித்தாலும் நித்திய மோட்சானந்தம், அந்த சந்தோஷத்துக்குள்ளே நம்ம போக இருக்கிறோம். ஆகினால கலங்க வேண்டாம், கலங்க வேண்டாம். ஒன்றே ஒன்று, சங்கீதம் நூற்றி நாற்பத்தாறு ஐந்தாம் வசனத்தில் பார்க்கும்போது, யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். அல்லேலூயா. யாக்கோபின் தேவன், ஆபிரகாம் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபு, யாக்கோபுக்கு துணையாயிருந்த தேவன் யாக்கோபை வழி நடத்திய தேவன் யா யாப்போக்கு நதிக்கரையில் இந்த யாக்கோபு போராடி என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் விடவே மாட்டேன்னு சொன்ன அந்த யாக்கோ அந்த யாக்கோப் தான். அந்த யாக்கோபின் தேவனை துணையாய் நீங்க கொண்டிருந்தீர்கள். ஆனால் இந்த யாக்கோபின் தேவன் தேவனிடம் அந்த யாக்கோபு அந்த யாப்போக்கு நதிக்கரையில போராடி மேற்கொண்டவன், வெற்றி பெற்றவர். ஆகையினால அதே தேவனை நீங்கள் நம்பிக்கையாய் கொண்டிருப்பீர்கள். ஆனால் நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க? கலங்க மாட்டீங்க. அவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற மனுஷன், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகையினால கர்த்தர் மேல் நம்ம முழு நம்பிக்கையை வைப்போம். கர்த்தர் மேல் முழு நம்பிக்கையை வைப்போம். அவரை உறுதியாய் பற்றி பிடிப்போம். அவரை உறுதியாய் பற்றி பிடிக்கிற பிள்ளைகள், அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன், அவரையே நம்பி இருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்கிறீர் என்று ஏசாயா இருபத்தி ஆறு மூன்றில் சொல்லப்படுகிறது. ஆகையினால் அன்பானவர்களே, எந்த சூழ்நிலைகளானாலும் சோர்ந்து போகாதுங்க. நான் அடிக்கடி எனக்கு குடும்பங்களில் மரணங்கள் வரும்போது, ஹஸ்பண்டு பிள்ளைங்கெல்லாம் இருந்தபோது இறந்தபோது இந்த கீர்த்தனை பாட்டு எப்போவுமே எனக்கு அடிக்கடி வரும். பாராவினை வந்தாலும் சோராதே மனமே, பாராவினை வந்தாலும் சோராதே மனமே, வல்ல கிறிஸ்து உனக்கு நல்ல தாரகமே, வல்ல கிறிஸ்து உனக்கு நல்ல தாரகமே. வாராவினை வந்தாலும் ஒரு பக்தன் அப்படி பாடியிருக்காரு. அவருக்கு வரக்கூடாத வினைகள் வந்திருக்கலாம். அப்படிப்பட்ட வினைகள் வந்தாலும் வரக்கூடாது, ஐயோ இது வரக்கூடாது என்கிற வினை வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும் சோர்ந்து போகாதே மனமே, வல்ல கிறிஸ்து உனக்கு நல்ல துணையா இருப்பார். அல்லேலூயா. அவருடைய திருமுகத்தை நாம் நோக்கி பார்ப்போமா? நமக்காக பாடுகளை சகித்த தேவனை நோக்கி பார்ப்போம். அல்லேலூயா. அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே.
தகப்பனே, பக்தர்கள் பாடுகிறார்கள், வாராவினை வந்தாலும் சோராதே மனமே, வல்ல கிறிஸ்து உனக்கு நல்ல தாரகமே. அவர் நம்மை வழி நடத்துகிறவர், எந்த சூழ்நிலையிலும் கரம் பிடித்து நடத்துகிறவர். சோதிக்கப்பட்டாலும் பொன்னாக விளங்குவேன் என்று யோபு சொல்வது போல, ஆம் ஆண்டவரே, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் நானும் சோதிக்கப்பட்டாலும் பொன்னாக நான் விளங்குவேன், தைரியத்தோடு முன்னேறி செல்ல தேவன் உதவி செய்வீராக, உதவி செய்வீராகப்பா. இந்த வேளையிலும் எங்களை தாழ்த்தி ஆண்டுடைய அன்பு கரங்களை தருகிறோம். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே அருமை பிள்ளைகளை ஆண்டவரே பொதிந்து கொள்ளும், ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, வியாதி பிரச்சனைகளோடு கடன் பிரச்சனைகளோடு தவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுதே இரக்கம் பாராட்டுவீராக, பாராட்டுவீராக. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் குடும்பங்களிலே ரட்சிக்கப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. குடும்பத்திலே சமாதானம் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய சமாதானத்தை அனுப்பும். ஒவ்வொரு பிள்ளைகளும் சிலுவையின் அடிவாரத்தில் வந்து அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. ஹல்லேலூயா. ஆண்டவரே, கஷ்டத்தோடு கண்ணீரோடு வியாதி பிரச்சனையோடு என்ன செய்வேன் என்ன செய்வேன், ஆஸ்பத்திரி கூட போக வழி இல்லையே, பைசா இல்லையே தவிக்கிற ஜனங்களுக்கு இந்த நிமிஷமே ஆண்டவரே ஒரு அற்புதத்தை செய்வீராக. அவர் உன் அக்கிரமத்தை எல்லாம் மன்னித்து உன் வியாதியை குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினால் இரக்கங்களினாலும் முடிச்சோட்டுவேன் என்ற வசனத்தின்படி பிள்ளைகளை பலப்படுத்தி நடத்தும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.